இரவு வணக்கம். மிக சிறப்பான பெரும் திட்டமிடலோடு இந்த ரெண்டு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைப்பு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இலக்கிய பட்டறை குமரி ஆதவன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்துக்களும். கலந்து கொள்ள முடியுமோ என்று நினைத்திருந்தேன், ஆனால் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பெயர் சொல்லி வாழ்த்துக்களையும் சொன்னதாக கருதி கொள்ளுங்கள். காலமில்லை. அத்தனை பேருக்கும் வணக்கம். நம்முடைய இலக்கிய பட்டறையினுடைய தலைவர் பென்னி அவர்களுக்கு சிறப்பான வணக்கம். நிறைய ஆய்வுகளை உள்ளடக்கி, எனக்கு அவரை பற்றி பேசணுன்னா நம்ம ஒரு தனி அமர்வை வைத்து பேசலாம். ஒரு முக்கியமான மனிதர் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வாழும் காலத்தில் நாம் அவரை பயன்படுத்தவில்லை என்ற ஒரு குற்ற உணர்வு எனக்கும் இருக்கிறது. கடந்த வாரம் நான் பேசும்போது அந்த ஆய்வு சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். அவர் மனம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பால் ததும்பி நிற்கக்கூடிய ஒரு பசு அதை முட்டி குடிப்பதற்கு எப்போ கன்றுக்குட்டி வரும்னு இருக்கும் இல்லையா, அந்த மனநிலையில் இருக்கிறார். நிறைய ஆய்வுகளை உள்ளடக்கி இந்த ஆய்வுகள் இந்த உலகத்தை சென்றடையாமல் போய்கொண்டிருக்கிறது என்கிற ஒரு வலியும் இருக்கிறது. அதை எழுத்தாளர்கள் நாம் புரிந்து கொண்டு அவர் நம்மோடு பயணிக்கும் போது அதை கையில் எடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அவருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இடம் வாழ்த்துரை மட்டும்தான். இங்கே ரெண்டு முக்கியமான எழுத்தாளர்கள், உங்களை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். அப்புறம் கவிஞர் ஆகிரா ஆகிரா ஆறாவது புத்தகத்திற்கு வந்திருக்கீங்க. இப்போ எனக்கெல்லாம் அடிக்கடி நோய் பிடிக்குது. அப்போ நான் நினைக்கிறேன் முடிஞ்சு போச்சு, நம்முடைய வேலை கொஞ்சம் தடங்கல் பட்ட மாதிரி தோணுது, இவங்க எல்லாம் எங்கள் சத்துக்களை உறிஞ்சிட்டு வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அதாவது ஜப்திகா சொன்னாங்க, ஒரு அழகான கருத்து சொன்னாங்க, அந்த ஏற்றக்கூடிய ஏற்றியவர் தான் முக்கியம் அப்படின்னு. கடந்த வாரம் ஒரு இயக்குனர் தம்பி நம்முடைய நாகர்கோயிலுக்கு வந்திருக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அக்கா திரும்புகிற இடையெல்லாம் இலக்கிய கூட்டம். நாகர்கோவில் கன்னியாகுமரியில் தான் எனக்கு இதை பார்க்க முடியுது. இது மாதிரி ஒரு இலக்கிய களங்கள் எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி எழுத்தாளர்கள், எக்கச்சக்கமான எழுத்தாளர்கள் குமரி மாவட்டத்தில் இப்படி கொத்து கொத்தாக தூக்கி எடுக்கலாம், அவ்வளவுக்கு எழுத்தாளர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் எங்கள் வாசிப்பாளர்களே இல்லாத அளவிற்கு எழுத்தாளர்கள் அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறார்கள். அது வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இங்கு ஆறு புத்தகங்களை ஆகிரா இவ்வளவு சீக்கிரத்தில் எழுதி கொண்டிருக்கிறார் என்றால் அவர் அவர் பார்த்தா அவர் ஒரு மோட்டிவேஷன்.
அங்க பாருங்க இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிருக்கேன் அப்படிங்கிற ஒரு தன்னுடைய உடம்பால ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருக்கிறார். அது ஒரு முக்கியமான விஷயம். கம்பீரமா நான் நடக்கிறேன், நான் என் பண்றேன், நான் பேசுறேன், நான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று பத்து பேரை பார்த்து தூண்டக்கூடிய ஒரு விஷயமும் ஒரு பெரிய ஒரு படைப்பாளிக்கு தேவையான விஷயம். இப்போ மீரான் மைதீனை பார்த்தாலும் அவருடைய கம்பீரம், அவருடைய இதெல்லாமே நமக்கு பார்த்தோன்னு ஒரு உற்சாகம் வந்துடும். புரிஞ்சுதா? அது ஓ இப்படி ஒரு பவுடர் போடணும்னு எல்லாம் போடுவேன்னு எல்லாம் சொன்னீங்க பார்த்தீங்களா? அப்பதான் நான் என்னைய தட்டிக்கிட்டேன். உண்மையாவே அந்த புத்தி கிடையவே கிடையாது. குளிச்சு முடிச்சா கொஞ்சம் பவுடர் போடணும், பொட்டு வைக்கணும், இதெல்லாம் ஒரு குறியீடுகளுக்கு எது வேற எதுக்கும் இல்லை. நான் உயிர்ப்போடு இருக்கிறேன் என்பதற்கான அடையாளங்கள். நம்ம வந்து நம்மளை இப்போ என்னையும் பார்க்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு ஒரு சக்தியை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஆகிரா இலக்கியத்திலும் இளமையிலும் எழுத்திலும் சிறப்பாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருடைய முதல் புத்தகம் நான் தான் வெளியீடு செய்தேன்னு நினைக்கிறேன். அது வந்து சிறப்பான ஒரு ஆறு புத்தகங்களை நோக்கி நகர்த்தி இருக்கிறது. அதுக்கு பிறகு அப்பாத்துரை வேணாடன் நான்கு புத்தகங்கள் எழுதியிருக்கிறதாக தோழர் சொன்னீங்க. இது நான்காவது புத்தகம். இதற்கு முன்பு உள்ள புத்தகங்கள் பரிச்சயம் இல்லை, இதோ நான் படிக்கல. ஆனால் ரெண்டு புத்தகங்களும் மீரான் மைதீன் சொன்னது மாதிரி ஒரே விஷயத்தை உருக்க சொல்கின்றது. அந்த ரெண்டுமே ரெண்டு தலைப்புகளும் அப்படிதான் இருக்குது. வேணாண்டன் அவர்களுடைய ஒரு கட்டுரையை லேசா நான் வாசித்தேன் இதுல உட்கார்ந்துருக்கும் போது. அதுல ஒரு கட்டுரை எனக்கு தலைப்பு ஞாபகம் இல்லை. ஒரு வார்த்தை ஒருவரை கொல்லும், ஒருவரை வாழ வைக்கும், அந்த தத்துவம் உள்ளடிக்கிற ஒரு வார்த்தை. இப்ப பத்து பேர் சேர்ந்து ஒரே நபரை நீ அப்படிதான் சொன்ன அந்த ஆள் அப்படியே மாறிடுவாங்க. பார்த்துக்கோங்க. உன்னால முடியாது முடியாதுன்னா நம்மளால முடியாமே போயிடும். அதே மாதிரி காலேஜில் ஒரு பையன் வந்து ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிற ஆசையில இருக்கிறான். அவனை பார்த்து உன்னால முடியாது, இது ஒரு கோழை, இதுக்கு எதுக்கும் முடியாது, இந்த வார்த்தைகள் சுத்தி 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 கேட்கும் போது அந்த பையனால முடியாமலேயே போகுது. அப்ப நம்ம எத்தனை பேருக்கு இந்த வார்த்தைகளை சொல்லியிருப்போம், நம்ம எத்தனை பேர் இந்த வார்த்தைகளால தகர்த்திருப்பாங்க. அப்ப சமூகத்திற்கு ஒரு சிற்பி ஒரு கல்லிலிருந்து எல்லா பாகங்களையும் கழட்டிட்டு ஒரு சிற்பி கொடுக்குற மாதிரி தான் நிறைய விஷயங்களை உங்க ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க. ஆகிராவுடைய கவிதையில நீங்க வந்து ஷேக்ஸ்பியர் சொன்னீங்க, நான் நியூட்டனை கொஞ்சம் படித்தேன். அந்த ஒன்று தான் இப்பதான் இதுல இருந்து படிச்சு பார்த்தேன். ஒரு பெரிய ஆய்வு கூடம் எரிந்து அழிந்து போகிறது. அப்ப நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? இப்ப எழுதி வச்சது கொஞ்சம் டெலீட் ஆயிட்டுன்னா கூட கஷ்டமா இருக்கும், திருப்பி அது என்ன பண்ண போறோம் அப்படின்னு தோணும். இப்ப நியூட்டனுடைய ஆய்வுக்கூடம் எரிந்து சுக்குநூறாக போகிறதுக்கு அவர் வளர்த்த நாய் தான் காரணம்.
அந்த நாய் வந்து இவர் ஏற்றி வச்ச மெழுகுதிரிய அணைக்காம வாக்கிங் போயிடுவார். திரும்பி வரும்போது நாய் தள்ளி போட்டு எல்லாமே அங்கே எரிந்து குப்பையாக மாறி போகிறது. மனுஷன் ரொம்ப ரிலாக்ஸாக சிரிச்சுக்கிட்டே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்கிறார். அப்போ பெரிய ஜாம்பவான்களுடைய வாழ்க்கையினுடைய பெரிய பெரிய அழிவுகளை அவர்கள் எவர்கள் துச்சமாக எடுத்து வந்தார்கள் அப்படிங்கிறத ரெண்டு பேருமே அவர்களுடைய படைப்புகளில் அழகாக இல்லை அருமையாக எடுத்து தீட்டி இருக்கிறார்கள். இது யாருக்கு தேவை அப்படின்னா ஜப்திகா சிறப்பான ஒரு பதிலை சொன்னாங்க, ஆசிரியர்கள் படிக்கணும் அப்படின்னு. பொதுவாக நம்முடைய குமரி மாவட்டத்தில் ஆசிரியர்கள் அதிகம். தமிழ் ஆசிரியர்கள் என்கிட்ட வந்து உங்கள் புத்தகத்தை தருவீங்களா, படிச்சுட்டு தாரேன். சங்கடமா இருக்கும், அவங்கள திட்ட முடியாது, அவங்களுடைய தன்மை அவ்வளவுதான். உண்மையாவே என்கிட்ட கேட்டிருக்காங்க, உங்க புத்தகத்துல ஒன்று தாங்க, நான் படிச்சுட்டு திருப்பி அப்படியே தந்துடுவேன். ஒரு ரூபாய் கொடுத்து காசு கொடுத்து ஒரு படைப்பை வாங்க வேண்டும் என்கிற திறன் அவர்களுக்கு இல்லை, எழுத்தாளர்களுக்கும் இல்லை, நமக்கும் கிடையாது. ஆனா அதே மாதிரி ஆசிரியர்களும் இந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மாணவர்களுடைய விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நானும் ஒரு கல்வி தளத்தில் கொஞ்சம் பணியாற்றும் போது கொஞ்சம் சில விஷயங்கள் பார்க்கும்போது தன் சொந்த தாயினுடைய திருமணத்தை எதிர்கொள்கிறான் ஒரு மாணவன். ஒரு இப்ப நம்மளால அதை யோசிக்க முடியாது. அவன் ரொம்ப கிளாஸ்ல கொஞ்சம் இதா இருக்கும்போது ஏண்டா இப்படி ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அவன் வீட்டு நிலைகளை கேட்கும்போது சொல்றான், எங்க அம்மா கல்யாணம் தெரியுமா உங்களுக்கு? அம்மா கல்யாணமா அப்படின்னு அவனை தனியாக கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவன்கிட்ட கதை பேசும்போது அவன் வாழ்க்கை ஒரு கதையாக தான் அங்கே இருக்கு. அவங்க அப்பா குடிகார அப்பா, அவங்க அப்பா அடிக்கிறாங்க, ஒரே வழி விவாகரத்து. அப்ப இந்த விவாகரத்து பெறுறதுல இந்த ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கு எப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு புரட்சியான எண்ணம் வந்தது, ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அப்போ அவனு அவன் அவனை விரும்புறான். அப்ப நான் வந்து என்ன நினைக்கிறேன், இவன் ஃபீல் பண்ணுவான், இவன் அழுவான், இவன் என் அம்மாவை பிரியறதை கஷ்டப்படுவான், இந்த பிள்ளையோட வாழ்க்கை தான் பிரச்சனையாக போகுது. ரெண்டாம் கல்யாணம்னு சொல்லும்போது குழந்தைங்களுடைய வாழ்க்கை தான் பிரச்சனையாக போகுது. ஆனால் அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னான், நீ விரும்புறியடா? ஆமாம்மா நான் விரும்புகிறேன். ஏன் உனக்கு எதனால் அந்த விருப்பம் வந்து? ஏன்னா இவனுக்கு ஏதாவது மனசளவில் பிரச்சனை இருக்கான்னு கேட்கறதுக்கு தான் நான் அப்படி கேட்டேன். நான் வளர்ந்து வெளியே வேலைக்கு போயிடுவேன், எங்கள் அம்மா தனியெல்லாம் இருப்பாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஒரு துணை வேணும் இல்லாம, அதுக்காக நான் சம்மதிக்கிறேன். அப்போ அவன் வளர்ந்துருக்கான் பார்த்தீங்களா? அந்த மெச்சூர்டுங்கிறது நம்ம நம்முடைய காலத்துல பார்த்த அந்த ஒரு வளர்ச்சி இல்லை. என்னுடைய மாணவர்கள் எட்டு திக்கும் அவர்களுடைய சிந்தனைகள் பாலியல் ரீதியாகவும் ஆண் பெண் நட்பு ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் எல்லா விஷயங்களையும் அவங்க வளர்ந்திருக்கிறாங்க. அந்த வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு சின்ன சரிவு சங்கடங்களை அவ்வளோ எளிதில் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, சீக்கிரம் தற்கொலைக்கும் போகிறாங்க. ஆக இந்த ரெண்டு புத்தகங்களும் ஒரு மாணவர் சமூகத்திற்கு அதுல ஆகிரா கொடுத்த ஒரு ஒரு இதுல வந்து எந்த இக்கட்டிலும் தனக்கான வாழ்க்கையை ரசியுங்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து ஒரு சின்ன பாக்ஸுக்குள்ள கொடுத்துருந்தீங்க. அதை படிச்ச உடனே எனக்கு ஒரு சிறுகதை ஞாபகம் வந்தது. ஒரு அம்மா இறந்து போயிட்டா. இறந்து போய் அவன் சொர்க்கத்துல போயாச்சு. போனோன்னு அங்க ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நடக்குது. இந்த பொம்பளை தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு என்ன விடும் என்ன விடும் என்ன விட்டு தள்ளும், நான் போகணும் நான் போகணும், எங்க போகணும், எனக்கு வீட்டுக்கு போகணும், நீ தெரியாம என்ன இங்க கொண்டு வந்திருக்க, எனக்கு வீட்டுக்கு போகணும்னு விட்டு விட்டுன்னா அங்க தாங்க முடியல. அங்க சித்திரகுப்தன் அவன் இவன் எல்லாம் பேசி ஒரு மாயா ஜலத்தை அவன் முன்னால காட்டி கொடு, அப்பதான் அவன் அடங்கும் அப்படின்னு அவ கண்ணு முன்னால ஒரு ஸ்கிரீன் போட்டு கொடுறாங்க. அப்ப அவளுக்கு அங்க பூமி தெரியுது. அங்க பாக்குறான், இவ எதுக்கு நான் போகணும் நான் போகணும்னு சண்டை அழுகுறானா. இவளுக்கு நினப்பு என்னன்னா, நான் இல்லைன்னா என் மாப்பிள்ளை ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்ச மாட்டான், என் பிள்ளைகளுக்கு துணி ஒன்றும் அலங்கிடாது, அங்க என் குசினி அங்க அழுக்கும் விழுக்குமா தான் இருக்கும், என் அங்க நான் தான் அங்க எல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. இவ இறந்த அந்த ஆறு நாள் ஐந்து நாள் ஆகும்போது கணவன் எழும்புறான், காஃபி போடுறான், ஆத்துறான், குடிக்கிறான், குழந்தைங்க துணியெல்லாம் அளவுது, எல்லா வேலையும் நடக்குது. இந்த பாவி மட்டும் அப்பதான் தோணுது ஒரு வார்த்தை, அடாடாடாடா, எனக்காக ஒரு நிமிஷம் வாழ்ந்திருக்க மாட்டேனா. இது நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம், நம்ம கையில தான் எல்லாம், நம்ம இல்லைன்னா இங்க ஒண்ணும் இல்லை. இது ஒரு பெண்ணிய குறியீடுனுடைய கதையாக இருந்தாலும் என்னை ரொம்ப சிந்திக்க வைத்தது. அங்க அப்பதான் தோணுது, ஒரு கப் டீ ஒரு கப் சாயை எடுத்துக்கிட்டு இந்த காக்கா குருவி கரையிலையும் பார்த்துக்கிட்டு என் காலையை நீட்டிட்டு உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு கப் டீ நான் குடிச்சிருப்பேனா, எனக்கான வாழ்க்கையை நான் ரசிச்சிருப்பேனா? அது பெரிய ஒரு கேள்விக்குறி. இத்தனையும் அறிமுக எழுத்தாளர் எழுதுன ஒரு என்னட்ட அணிந்துரைக்காக வந்த ஒரு கதை ஒரு பெரிய கேள்விக்குறி ஏற்படுத்துச்சு. அப்போ இந்த மாதிரி நம்மை மீரா மீதுன்னு சொன்ன மாதிரி பெஸ்ட் லவ் நாம் நம்மளை நம்ம அன்பு செய்வதற்கான ஒரு உத்வேகங்களாக இந்த புத்தகங்கள் எல்லாம் படைப்பாளிகளிடம் இந்த புறப்பாடு பெறுகின்றன. அந்த வகையில் ரெண்டு ஒரு புத்தகங்களை இங்கு கொடுத்த உங்க ரெண்டு பேரையும் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன், நன்றி சொல்கிறேன். தொடரட்டும் பயணம். நன்றி.